Welcome to yours media. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், கருணக்கிழங்கு வறுவல். கருணக்கிழங்கை வந்துட்டு ஃபஸ்ட்டு இதை தோலை உரிக்கணும். ஒரு கிலோ வாங்கி வச்சுருக்கேன். தோலை உரிச்சிட்டு ரெண்டு கையிலையும் தேங்காய் எண்ணெய் தடவிட்டு அதுக்கப்புறம் தான் ஸ்லைஸ் போடணும். வாட்டரில் போடுறதா இருந்தாலும் அதுக்கப்புறம் தான் போடணும். இல்லைன்னா அவங்க கையெல்லாம் பயங்கரமாக அரிக்கும், ரொம்ப இச்சிங் வந்துடும். அதுக்காக தான் இப்போ நம்ம இதை தோல் சீவிட்டு எப்படி கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். முன்னாடி சொல்லியிருந்தேன் தேங்காய் எண்ணெய் தடவிட்டு கட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. கத்தி ஷார்ப்பாக இருந்தால் கை வலிக்கிடும், அப்புறம் பிரச்சனையாயிடும். அதனால் மேக்ஸிமம் கட் பண்ணிவிட்டு கூட தேங்காய் எண்ணெய் கையில் தடவிக்கோங்க. இந்த மாதிரி பீஸ் போடணும். இங்கே பாருங்கள், இந்த சின்ன சின்ன இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் நான் கழுவுறதுக்கு முன்னாடி க்ளீன் பண்ணிவிடுவேன். க்ளீன் பண்ணிவிட்டு இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு எப்படி வேக வைக்கணுன்ற ப்ராசஸை காமிக்கிறேன். பாருங்கள், கழுவி எடுத்து க்ளீன் பண்ணி நல்லா வச்சுருக்கேன். ஓகே, இப்போ இதை கழுவிடணும். இப்போ வடை சட்டியில் தண்ணி வச்சுருக்கேன். இந்த கிழங்கு ஃபுல்லாக நனையிற அளவுக்கு பாருங்கள், நல்லா எல்லாம் பெருசாக அந்த மீன் மாதிரி இருக்கணும். குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க. அப்போ தான் இது என் பொண்ணுக்கு அவ்வளோ பிடிக்கும். ஸோ கொஞ்சமாக உப்பு, இந்த புளி கம்பல்சரி போடணும். நம்ம ஒரு அரை கிலோன்னா கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கலாம். இந்த புளி போட்டால் தான் அந்த அரிப்பு வராது. இன்னொன்று தொண்டையில் போய் அரிக்கும். நிறைய பேர் சொல்லுவாங்க, கருணக்கிழங்கு அறுத்தாலும் ஒரு மாதிரி நான் அரிக்குது, சாப்பிட்டாலும் ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. அது என்னென்னா புது கிழங்கா இருக்கும். பழைய கிழங்கா இருந்துச்சுன்னா அப்படி வராது. புது கிழங்கு அப்போ தான் எடுத்திருக்காங்கன்னா அந்த மாதிரி வரும். இப்போ இதை வேக வச்சுட்டு எடுத்து எப்படி மசாலா போடுறேன்னு காமிக்கிறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் தான் இருக்கணும், அதுக்கு மேலே இருந்தால் குழஞ்சிரும். வேக வச்சதை எடுத்து இப்படி வச்சுருக்கேன். இப்போ மசாலா போட போகிறோம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள். நான் வீட்லேயே அரைச்ச கொஞ்சம் பெருங்காயத்தூள் போடணும். ஓகே, அதெல்லாம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் எப்பயும் ஒரு ஆஸ் யூஷுவல் எல்லா தாளிப்புக்கும் நம்ம எப்படி வறுக்கிறதுக்கு போடுறோமோ அதே மாதிரி வீட்டு மிளகாத்தூள். இது கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் அதிகமாக போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவை ஒரு ஸ்பூன் போட்டு கலந்து பாருங்கள். எனக்கு ஒரு கிலோன்றதுக்காக நான் ஒரு ரெண்டரை ஸ்பூன் இந்த மிளகா வெறும் மிளகாத்தூள் போடுறேன். பெரிய ஸ்பூனில் ஒன்றரை ஸ்பூன் வீட்டு மிளகாத்தூள் போடுறேன். சீரகம் தூள் ஒரு ஸ்பூன் போடுறேன். தனியாத்தூள் ஒன்றரை ஸ்பூன் போடுவேன். தேவைக்கேற்ப உப்பு.
கொஞ்சம் இது வந்து எப்பயுமே வந்து இந்த மாதிரி வறுக்கும்போது மிளகாத்தூள் ஒட்டாது. அதுக்கு கொஞ்சோண்டு அரிசி மாவு, ரொம்ப போடக்கூடாது, லைட்டாக அது கண்ணுக்கே தெரியாத அளவுக்கு போடணும். இதில் கொஞ்சம் இஞ்சி பூண்டு போடணும். அப்புறம் இஞ்சி பூண்டு கொஞ்சோண்டு போட்டுட்டு நம்ம சுட்ட எண்ணெய் இருக்குல்ல, அது கொஞ்சம் ஊற்றணும். அப்போ தான் வந்து எண்ணெய் பிடிக்காது. இப்போ தண்ணி ஊற்றி இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் நான் பெரட்டி சுட்டு எடுத்து காமிக்கிறேன். இதை பாருங்கள் எப்படி மசால் போட்டு எல்லாம் வச்சுருக்கேன். இவ்வளோ தான் இதோடைய ப்ராசஸ். டைம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் நேரம் ஊற வைக்கலாம். சால்ட்டு தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இது பாருங்க, எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ அடுப்பை கம்மி பண்ணி வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்ச உடனே பாருங்க, உங்களுக்கே தெரியும். லைட்டாக நம்ம முன்னாடியே எண்ணெய் ஊற்றுனதுனால அவ்வளோ இதுவாக ஆகாது. இது இது அப்படியே நல்ல மொறு மொறுன்னு ஆச்சுன்னா பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இதை நான் வறுத்து எடுத்து முடிச்சிருவேன். அவ்வளோதான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி. Thank you for வாட்சிங்.